உங்களுடைய குழந்தைகளுடைய பிறப்புச் சான்றிதழ்களை ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? அல்லது ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்களா? இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கான பிறப்புச் சான்றிதழ் மிக பிரதானமாக இலங்கையில் இருக்கக்கூடிய அரச கர்ம மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் அல்லது சிங்கள மொழியில தான் வழங்கப்படுது. ஆனால் இப்படி வழங்கப்பட்டாலும் இன்று அதிகமான ஆட்கள் எடுகேஷன் பர்பஸ்க்காக அல்லது வெளிநாட்டுக்கு மூவ் பண்ணுறதுக்காக, தொழில் வாய்ப்புகளுக்காக, இல்லாட்டி சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிறப்புச் சான்றிதழாக இதை மாற்றிக்கொள்றதுக்கு நிறைய பேர் இதை ஆங்கில மொழியில மொழிபெயர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. இதுக்கு நிறைய பேர் நிறைய விதமாக கஷ்டப்படுறாங்க. இதை இலகுவாக பெற்றுக்கொள்றதுக்கு இரண்டு வழி இருக்குது. அதில் முதலாவது வழி தான் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்கு உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இருக்கும் ஒரு பதிவாளர் திணைக்களத்துடைய ஒரு பிரான்ச் ஒன்று இருக்கும். அந்த பிரான்ச்சுக்கு சென்று உங்களுடைய ஒரிஜினல், அதாவது நீங்கள் பிறந்தது ஊடாக அல்லது உங்களுடைய குழந்தைகள் பிறந்த பிறப்புச் சான்றிதழ் இருக்கும். அந்த பிறப்புச் சான்றிதழை எடுத்துக்கிட்டு போய்ட்டு நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணி தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அங்கே கொடுக்குறதால உங்களுக்கான இந்த பிறப்புச் சான்றிதழ் ஆங்கில மொழியில் பெற்றுக்கொள்ளலாம். அது இல்லாமல் மிக இலகுவாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்தும் இதுக்கான பிரதி ஒன்றை, அதாவது ஆங்கில மொழி பிரதி ஒன்றை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அந்த பிரதியை பெற்றுக்கொள்றதுக்கு rgd.gov.lk என்ற இணையதளத்துக்கு சென்று இதை நீங்கள் உங்களுக்கு அதில் கேட்டிருப்பாங்க சில தகவல்கள், அந்த தகவல்களை உள்ளீர்ப்பு செஞ்சு ஒரு தொகை பணத்தை கட்டணும். அதை விசா கார்டு இல்லாட்டி மாஸ்டர் கார்டு உள்ளாக அதை கட்டி அதன் மூலமாக விண்ணப்பித்து உங்களோட வீட்டுக்கே அதை பெற்று கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அந்த சான்றிதழ்களை. அதே போல் பார்த்தோம்னா இந்த ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சு இல்லாட்டி ஆன்லைன் ரீதியாக டிஜிட்டல் ரீதியாக வழங்கப்படக்கூடிய இந்த பிறப்புச் சான்றிதழ்களை எடுத்துக்கொண்டோம்னா இன்றைக்கி சர்வதேச ரீதியாக அங்கீகாரம் பெற்றக்கூடிய ஒரு பிறப்புச் சான்றிதழாக அது கண்காணிக்கப்படுது இல்லாட்டி கணிக்கப்படுதுன்றதை எங்களுக்கு பார்க்கலாம். ஏன்டா அதில் ஒரு பார் கோடு இருக்குது. அந்த பார் கோடை வேண்டிய நாட்டில் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணுறதால உங்கள் டீட்டெயில்ஸ்களை அவங்களுக்கு இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்களில் மிகவும் பழமையான ஒரு பிறப்புச் சான்றிதழாக இருந்தால் அவங்க ஆன்லைன் சிஸ்டத்துக்கு உங்களோட டீட்டெயில்ஸை இன்க்ளூட் பண்ணில்லாட்டி உங்களுக்கு இணையதளத்தில் பெற்றுக்கொள்றது சில நாட்கள் போகலாம். ஆனால் இதை இலகுவாக நீங்கள் இந்த இரண்டு வழிமுறைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இது இலகுவாக பெற்றுக்கொள்றதால உங்களோட காலம், நேரம், அதே போல் உங்களுக்கான கஷ்டங்கள் எல்லாம் நீக்கப்படும். எனவே இந்த விஷயம் உங்களுக்கு பிரயோசனம் இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த விஷயம் உங்களோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கு தேவைப்படும் என்றால் இதை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.